ததீசி முனிவர் தக்கனின் வேள்விச்சாலையிலிருந்து வெளியேறித் தனது ஆசிரமத்திற்குச் சென்றார். வேள்விச்சாலையை காக்கைகளும் கழுகுகளும் வட்டமிட்டன. தக்கன் மனைவி மறைக்கொடியின் தாலிக்கயிறு அறுந்து விழுந்தது. தீய சகுனங்களையும் சாபங்களையும் தக்கன் சிறிதும் பொருட்படுத்தவில்லை. தாராளமாக தானங்களை வழங்கி வேள்வியை தொடங்கினான். நாரதர் திருக்கயிலைக்குச் சென்று தக்கன் வேள்வி தொடங்கிய செய்தியை கூறினார். தாக்ஷாயணி தனது தந்தை இயற்றும் வேள்விக்குச் சென்று வர ஈசனிடம் அனுமதி கேட்டாள். நம்மை தக்கன் வேள்விக்கு அழைக்கவில்லையே என்றான் ஈசன். தக்கனை மன்னித்து தனக்கு அனுமதி அளிக்க வேண்டினாள் தேவி. இறைவன் அனுமதி அளித்தான். தாக்ஷாயணிக்கும் ஈசனுக்கும் நீண்ட வாக்குவாதம் நடந்ததாகவும் ஈசன் சொல்லை மீறி தேவி சென்றதாகவும் பரவலான கருத்து நிலவுகிறது. கச்சியப்பரின் கந்தபுராணத்தில் அத்தகைய செய்திகள் எதுவும் இடம்பெறவில்லை. ஈசன் விடை கொடுத்தவுடன் தேவி அவனுடைய திருவடி மலர்களை தொழுது வணங்கி விரைவாக புறப்பட்டு ஒரு விமானத்தில் ஏறினாள். அவள் பொன்னால் ஆன விமானத்தில் ஏறிய காட்சி மரகதக் கொடி பொன்மலையில் படர்வதைப் போல் இருந்தது. ஈசனின் அனுமதியுடன் தேவி விடைபெற்று புறப்பட்டாள் என்பது பின்வரும் பாடலால் நமக்கு தெளிவாகும். விடை புரிதலும் அம்மை ஆங்கவன் திருவடி மலர்மிசை சென்னித் தாழ்ந்தலா விரைவுடன் நீங்கியோர் விமானத்து ஏறினாள் மரகத வல்லி பொன்வரையுற்றாள் என கச்சியப்பர் இக்காட்சியை நயம்படப்